குருபியோ நமக. வரும் ஜூன் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் கும்பத்தில் வக்ரம் அடைகிறார். இந்த வக்ர நாட்கள் மொத்தம் 139 நாட்கள். அதாவது ஜூன் 29 முதல் வரும் நவம்பர் 15 வரை இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருப்பார். சாதாரணமாக 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த சனி பகவான் வருடத்திற்கு ஒரு முறை வக்ரமடைவார். சனி சஞ்சரிக்கும் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும் பொழுது சனி வக்ரம் அடைவார். மீண்டும் இந்த சூரியன் சனி சஞ்சரிக்கும் வீட்டிலிருந்து 9ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது இவர் வக்ர நிவர்த்தி அடைவார். நம் எல்லோருக்குமே தெரியும் சனி ஒரு மந்தன் என்று. எந்த செயலையும் காலதாமதப்படுத்துவான். நாம் அறிந்த உண்மை இது. அதே சமயம் இவன் நம்மை சிந்திக்க வைப்பான், சீர்தூக்கி பார்க்க வைப்பான், நம் பிழைகளை உணர வைப்பான், நம்மை திருத்திக் கொள்ள அவகாசம் கொடுப்பான், உண்மை நிலையை புரிய வைப்பான், நம் அவசரத்தை கட்டுப்படுத்தி யோசிக்க வைப்பான். சிலர் தனது நிறைவேறாத கனவுகளால் நொறுங்கி போவார்கள். நம்மை ஒரு இன்ட்ரோவர்ட்டாக மாற்றக்கூடியவன் இந்த சனி பகவான். பாரபட்சமின்றி நம்மை நடக்க கற்றுக் கொடுப்பான். இந்த காலகட்டத்திலே நாம் சிந்தனையை செலுத்த வேண்டியது நம்மை புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய விஷயத்தை பற்றி மட்டும்தான். இந்த கிரகம் படிப்பு, விவசாயம், கட்டிடம் கட்டுதல் போன்ற காரகத்துவங்கள் உள்ள ஒரு கிரகம். இந்த லைனில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது சற்று சுணக்கம் ஏற்படக்கூடிய நிலை. நமது சமூக உறவுகளை அலசி ஆராய்ந்து சீர்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டியது நமக்கு மிகவும் அவசியம். நாம் வாழும் முறைகள், நியாய அநியாயங்களை நாம் அலசி பார்த்து கொள்வதற்கு இவன் ஒரு அவகாசம் கொடுக்கிறான் என்று நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் குரு தன் பகைவன் வீடான சுக்கிரன் ஆளும் ராசியில் இருக்கின்றான். சனி தன்னுடைய சொந்த வீடான கும்பத்தில் இருக்கின்றான். ராகு மீன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்கின்றார்கள். பொதுவாக தான் இருக்கும் ராசியிலிருந்து ஒரு கிரகம் பின்னோக்கி செல்வதை வக்ரம் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் இந்த முறை சனி பகவான் வக்ரம் அடையும் பொழுது கும்பத்திலிருந்து மகரத்திற்கு செல்லாமல் தான் இருக்கும் அதே கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை பின்னோக்கி நகர்ந்து வருகிறார். பின் நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து இவர் நேர்கதியில் சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். இந்த காலகட்டத்திலே 12 ராசியினருக்கும் ஏற்பட போகும் சில பலன்களை நாம் பார்க்கலாம். ஜூன் 29 2024 இரவு 11:28 வக்ரகதி தொடங்கி நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 2024 ராத்திரி 6:50 வரை இந்த வக்ர நிலைமை நீடிக்கும். அதன் பிறகு சனியானவன் நேர்கதியிலே செல்ல ஆரம்பிப்பான். நான் சொல்லும் பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் மட்டும்தான். ஜனனகால ஜாதகத்திலே தசா புத்தி அனுசரித்தே நிச்சயமான பலன்களை கூற முடியும். நீதி, நியாயம், நேர்மை, தர்மம், ஆயுள் எல்லாவற்றிற்கும் காரகத்துவம் உடையவன் இந்த சனி பகவான். பொதுவாக ஒருவருக்கு சரியான பலன்களை கூற வேண்டுமென்றால் அவருடைய ஜாதகத்திலே சனி இருக்கும் நிலை, தசா புக்தி, அந்தரம், அவர்களுக்கு என்ன தசை நடந்து கொண்டிருக்கின்றது, கோச்சாரத்தில் என்ன தசை நடந்து கொண்டிருக்கின்றது, ஏழரை சனி இருக்கின்றதா, அஷ்டம சனி இருக்கின்றதா, ஜன்ம சனி இருக்கின்றதா, அர்த்தாஷ்டம சனி இருக்கின்றதா, அல்லது சனி கண்டகத்தில் இருக்கின்றாரா போன்ற பல விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டுதான் ஒருவருக்கு சரியான பலன்களை கூற முடியும். எனவே இப்பொழுது கூறக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். இதை ஒரு கைடன்ஸாக மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். இனி இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலாபலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மீன ராசி. மீன ராசியினருக்கு சனி வக்ரம் பெறுவதன் மூலமாக உங்கள் லாபஸ்தானத்திற்கு சனி செல்வது போன்று நீங்கள் கணக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது வக்ர சனி கும்பத்திலேயே சஞ்சாரம் செய்தாலும் வக்ர நிலை மகரத்திற்கு ஏற்பட்டது போன்று ஒரு பலன்களை நீங்கள் அனுபவிக்க நேரிடும். அதாவது உங்கள் லாபஸ்தானத்திற்கு சனி சென்றால் என்னென்ன பலன்களை கொடுப்பாரோ, என்ன லாபங்களை கொடுப்பாரோ அது போன்ற ஒரு பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். எதிர்பாராத பணம் லாபம் கிடைக்கும். சொத்து சேர்க்கை உங்களுக்கு ஏற்படும். உங்கள் குடும்பத்திலே சொத்து இதுவரை பிரிக்காமல் இருந்தால் பிரித்து கொடுக்கப்படும். அல்லது சொத்து தகராறு இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடிந்து உங்கள் கைக்கு சொத்து வந்து சேரும். அல்லது நீங்களே பணம் சம்பாதித்து பணம் சேர்த்து வைத்து புதிய சொத்து வாங்குவீர்கள். பொருள் வரவு ஏற்படும். புது வீடு வாங்குவீர்கள் அல்லது நிலப்புலம் வாங்குவீர்கள். உத்தியோகத்திலே உங்களுக்கு உயர்வு ஏற்படக்கூடிய நேரம் இது. பல காலமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ப்ரமோஷன் உங்களுக்கு வந்து சேரும். தொழில் அபிவிருத்தி அடையும். உங்கள் குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதற்கு சரியான தருணம் இது. உங்கள் வீட்டிலே கல்யாணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப விரயங்கள் ஏற்படும். அல்லது வீடு கட்டுவீர்கள், கட்டின வீட்டை விஸ்தரிப்பீர்கள். ஏதாவது ஒரு செலவு நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பட்டாலும் அந்த செலவு எல்லாமே லாபமான செலவு, சுபமான செலவு, சுப விரயம் என்று நீங்கள் கொள்ள வேண்டும்.
உடல் உங்களுக்கு நல்ல சுகமான நிலையிலேயே இருக்கும். குடும்பத்தினருடன் நீங்கள் ஒற்றுமையாக இருப்பீர்கள். இந்த 4 மாதம் உங்கள் நண்பர்கள் சப்போர்ட் உங்களுக்கு செய்வார்கள். இதுவரை யாரெல்லாம் உங்களிடம் விலகி இருந்தார்களோ அவர்களெல்லாம் உங்களை தேடி வருவார்கள். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி மற்றும் விரயஸ்தானாதிபதி இந்த சனி பகவான் தான். கடந்த 2 ஆண்டு காலமாக விரய சனி மூலம் நீங்கள் பல துன்பங்களை அனுபவித்து வந்தீர்கள். எந்த விஷயத்திற்கும் உங்களுக்கு தடைகளே இருந்து கொண்டு வந்தது. இப்பொழுது அந்த தடைகளையெல்லாம் நீங்கள் கடந்து விட்டீர்கள். அந்த துன்ப நிலையிலிருந்து நீங்கள் மீண்டு வந்து விட்டீர்கள். உங்களுடைய முட்டுக்கட்டைகள் எல்லாம் தகர்த்து எரியப்பட்டு விட்டது. நிம்மதியற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்பொழுது நல்ல நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்த 139 நாட்கள் உங்களுக்கு மிக மிக நல்ல நேரம் என்று சொல்ல வேண்டும். இந்த சமயத்திலே பண விரயம் உங்களுக்கு குறையும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். இதுவரை நீங்கள் உழைத்த கடும் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் அல்லது தகுந்த வெகுமதி, சன்மானம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் இது. சிறிதளவு நீங்கள் பணத்தை சேமிக்கவும் செய்வீர்கள். படிக்கும் குழந்தைகள் உயர்கல்வியை தொடர்வார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவி உயர்வு, விரும்பிய இடத்திற்கு இடம் மாற்றம் ஆகியவை கிடைக்கும். உடன் பணிபுரிவோருடன் சுமூகமான உறவு நீடிக்கும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்கள் தாராளமாக புது தொழிலை தொடங்கலாம். ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை விஸ்தரித்துக் கொள்ளலாம். சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுக்தி நடந்தால் நீங்கள் நல்ல மேன்மை அடைவீர்கள். வெளிநாடுகளுக்கு செல்ல முயன்று கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் சொல்கிறேன், இந்த பலன்கள், இந்த 12 ராசிக்கும் நான் இதுவரை சொன்ன பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் மட்டும்தான். தனிப்பட்ட முறையிலே உங்கள் ஜாதகத்திலே சனி எங்கு இருக்கிறான், அவன் உச்சனாக இருக்கிறானா, நீச்சனாக இருக்கிறானா, அவன் ஜென்ம சனியாக இருக்கிறானா, அஷ்டம சனியாக இருக்கிறானா, அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறானா, ஏழரை சனியாக இருக்கிறானா, கண்டக சனியாக இருக்கிறானா, அவன் யாரை பார்க்கிறான், அவனை யார் பார்க்கிறார்கள் போன்ற பல விஷயங்களை கருத்திலே கொண்டுதான் துல்லியமான ப்ரெடிக்ஷன்ஸ் ஒருவருக்கு நம்மால் சொல்ல முடியும். கூடிய விரைவிலே நாம் மீண்டும் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.